உள்ளூர் முதல் உலகம் வரை என்ற நாட்டு நடப்பு நிகழ்வில் அடுத்த செய்தி பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டை உலுக்கிய இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி ஒருத்தர் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டது உட்பட்ட செய்தி தான் இது. வந்து ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரமுகர், ஒரு குற்றவாளி, அவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள்லாம் இருக்குது. நேற்று கூட ஒரு செய்தியில் பார்த்தா அவர் வந்து ஏற்கனவே ஆள்கடத்தல் வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து ஒரு மாதம் ஜெயிலில் இருந்து வெளில வந்தவர் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் அவர் மீது எந்த விதமான குண்டாஸ் எதுவுமே போடலைன்னு வச்சுக்கோங்களேன். அவரோட ஆளுங்கட்சியோட ரொம்ப நெருக்கமாக இருந்த மாதிரி ஃபோட்டோக்கெல்லாம் வெளில வந்துச்சு, அதை மறிச்சாங்க. அதிமுக கூட யார் இந்த சார் அப்படின்னு சொல்லலாம் போஸ்ட்டில் அடித்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழர், அதிமுக, பாஜக எல்லாருமே வந்து இதுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடி இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தினந்தோறும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. எந்த விதமான பாதுகாப்புமே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து சாராயம் தான் அப்படிங்கிறது நம்ம வந்து பலமுறை சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் வந்து பாமகலேருந்து நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் இதே இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்த அனுமதி கிடந்தாங்க. காவல்துறை வந்து கடைசி நேரத்தில் மறுத்திருந்தாங்க. உடனே அவங்க வந்து கட்சியை சேர்ந்த வக்கீல் பாலு அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். அது வந்து நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் முன்னிலையில் அந்த வழக்கு வரனால நீதிபதி வேல்முருகன் வந்து கடுமையாக சாடி இருந்தார். எல்லா அதாவது கட்சிகளையும் அரசியல் கட்சிகளையும் ஏன் இப்படி அரசியலுக்காக இது நடத்துகிறீங்க, இந்த மாதிரி போராட்டம் நடத்துகிறீங்க, எல்லோரும் வந்து பொறுப்பு இருக்குது, சமூக பொறுப்பு இருக்குது, கண்ணியம் காக்கணும், உங்கள் வீட்லேயும் ஆண் பெண்கள் இருக்கிறாங்க, நாம் வந்து உங்களுக்கு அக்கா தங்கைகள்லாம் வந்து இருக்கிறாங்க, நாம் வந்து அவங்கள வந்து சரியாக நடத்துகிறோமா, அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோமா, பாரபட்சம் இல்லாமல் நடத்துகிறோமா அப்படின்னு சொல்லி நீதிபதி சரமாரி கேள்வி கேட்டிருக்காரு. இந்த வழக்கு வந்து சரியான திசையில் தான் போய்க்கிருக்கு. மூன்று பேர் மூன்று பெண் எஸ்பி எஸ்பிகள் கொண்ட தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம். அவங்க வந்து விசாரணை பண்ணிக்கிருக்காங்க. நேற்று கூட அந்த குழு வந்து ரெண்டு மணி நேரம் அந்த அண்ணா பல்கலைக்கழக வாசலில் வந்து விசாரணை நடத்திக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீதிபதி வந்து கடுமையாக காட்டு காட்டம் செஞ்சுருக்காரு. உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு நடந்தால் நீங்கள் இதே மாதிரி தான் விளம்பரப்படுத்துவீங்களா, அரசியல் ப செய்வீங்களா அப்படின்னு சொல்லியும் நீதிபதி வந்து சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காரு. அரசியல் கட்சிகள் அதனால் வந்து இந்த மாதிரி கண்ணியத்தோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல உங்கள் வீட்டு பெண்களுக்கு வந்து நீங்கள் வந்து சு சுதந்திரத்தை கொடுங்க, பாதுகாப்பை வந்து நாம் எல்லோரும் சேர்ந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும் நீதிபதி வந்து கடுமையாக சாடியிருக்காரு. அதே மாதிரி இந்த செய்தி வந்து நீதிபதி கேட்ட கேள்வி வந்து முரசொலி பத்திரிகையில் தலைப்பு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து இந்த எல்லா பத்திரிகையிலுமே வந்த செய்தி. ஈவன் தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி தலைப்புச் செய்தியாகவே வந்துருந்துச்சு.